சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் தகவல் அறிவோம் தொகுப்போடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய தகவல் அறிவோம் பகுதியில் நாங்கள் பார்க்கவிருப்பது புற்றுநோய் சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வு முடிவாகும். புற்றுநோய் தடுப்பதிலே, புற்றுநோய் சிகிச்சைக்கான முறைகளிலே இந்த ஆய்வு முடிவு ஒரு தாக்கத்தை செலுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக புற்றுநோய் செல்கள் உடலில் இருக்கக்கூடிய நல்ல செல்களை தங்களுக்கு சாதகமாக வேலை வாங்குவதாகவும் பயன்படுத்திக் கொள்வதாகவும் சுவிஸ் ஆய்வொன்றிலே தெரிய வந்திருக்கிறது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாகாணத்தில் உள்ள சுவிஸ் பெடரல் தொழில்நுட்ப நிறுவனமான இ டி எச் நிறுவனம் இந்த ஆச்சரிய நிகழ்வை கண்டுபிடித்திருக்கிறது. தோல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செல்கள் தங்கள் செல்லில் உள்ள மைட்டோகாண்ட்ரியாவை தங்களுக்கு அருகிலுள்ள ஆரோக்கியமான செல்களுக்குள் கடத்துவதாகவும் அதனால் அவற்றுக்கு அருகிலுள்ள நல்ல செல்களுக்கும் தோல் புற்றுநோய் பரவுவதாகவும் இ டி எச் நிறுவன ஆய்விலே தெரிய வந்திருக்கிறது. இந்த மைட்டோகாண்ட்ரியா என்பது என்ன? அவை செல் உள்ளுறுப்புகள், ஒரு செல்லுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியவை என்பதால் அவை செல்களிலே ஆற்றல் மையம் என்றே அழைக்கப்படுகின்றன. இந்த மைட்டோகாண்ட்ரியாவை இழைமணி என்று தமிழிலே சொல்கிறார்கள். இவை உயிரணுக்களில் காணப்படும் ஒரு செல் நுண்ணுறுப்பாக இருக்கின்றன. இவை செல்லின் ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படும் அதேவேளை இவை ஊட்டச்சத்துக்களை ஏ டி பி என்ற ஆற்றலாக மாற்றும் முக்கிய பணியை செய்கின்றன. இவை இரட்டை சவ்வு அமைப்பை கொண்டிருக்கின்றன. அத்தோடு ஏரோபிக் சுவாசம் மூலம் இவை ஆற்றலையும் உற்பத்தி செய்கின்றன. பொதுவாக செல்கள் குணமடையும் போது இப்படி ஒரு செல்லில் இருக்கக்கூடிய மைட்டோகாண்ட்ரியா அடுத்த செல்லுக்கு கடத்தப்படும். குறிப்பாக பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவருடைய உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான நரம்பு செல்கள் பக்கவாதம் காரணமாக பாதிக்கப்பட்ட செல்கள் உயிர் தப்பி பிழைப்பதற்காக அவற்றிற்கு தங்கள் மைட்டோகாண்ட்ரியாவை கடத்தும் என ஏற்கனவே ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தோல் புற்றுநோய் செல்கள் புற்றுநோயை பரப்ப இதே செயல்முறையை பயன்படுத்துவது இப்போது ஆய்விலே தெரிய வந்திருக்கிறது. புற்றுநோய் செல்கள் தங்கள் மைட்டோகாண்ட்ரியாவை தங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான செல்களுக்குள் கடத்த அவை அதிக ஆற்றலையும் வளர்ச்சிக்கு தேவையான பொருட்களையும் உருவாக்க புற்றுநோய் இதன் காரணமாக வேகமாக பரவ துவங்குகிறது. இந்த விடயம் மார்பக புற்றுநோய் மற்றும் கணைய புற்றுநோயிலும் நடப்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் புற்றுநோய் செல்கள் மைட்டோகாண்ட்ரியாவை அடுத்த செல்லுக்கு கடத்த எம் I R O two என்னும் புரதத்தை பயன்படுத்துகின்றன என்பதையும் ஆய்வாளர்கள் கண்டறிந்து தெரிவித்துள்ளார்கள். இந்த விடயமானது ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பு மட்டுமல்ல, புற்றுநோய் சிகிச்சையிலே பலனுள்ள ஒரு கண்டுபிடிப்பாகவும் கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்த விடயத்தை புற்றுநோய் சிகிச்சைக்கும் பயன்படுத்தலாம் என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அதாவது எம்ஐ ஆர் டூ என்னும் புரதத்தை தடுத்து நிறுத்திவிட்டால் புற்றுநோய் செல்களால் மைட்டோகாண்ட்ரியாவை கடத்த முடியாமல் போகலாம் என அவர்கள் நம்புகிறார்கள். இந்த ரீதியில் ஆய்வக பரிசோதனைகளை மேற்கொண்ட போது சோதனை குழாய்களிலும் எலிகள் மீது நடத்தப்பட்ட சோதனைகளிலும் எம்ஐஆர் ஓ டூ புரதத்தை தடுத்து நிறுத்தும் முயற்சி வெற்றி பெற்றுள்ளதாகவும் இனி மனித செல்களில் அவை சோதிக்கப்பட வேண்டும் என்றும் கூறியிருக்கக்கூடிய ஆய்வுக்குழு தலைவரான சபைன் வார்னர் என்பவர் இந்த சோதனை வெற்றி பெற்றால் புற்றுநோய் சிகிச்சையில் அது நல்ல பலனை கொடுக்கலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதிலே முக்கியமான விடயம் என்னவென்று பார்த்தால் இந்த சிகிச்சை முறை நடைமுறைக்கு வருவதற்கு பல ஆண்டுகள் பிடிக்கக்கூடும் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விடயம். ஆயினும் இந்த ஆய்வு முடிவானது புற்றுநோய் தடுப்பு மற்றும் புற்றுநோய் கட்டுப்பாடு, புற்றுநோய்க்கான சிகிச்சைகள் தொடர்பான விடயங்களிலே ஒரு நம்பிக்கையை ஆய்வாளர்களுக்கும் மருத்துவத்துறையினருக்கும் வழங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் மற்றும் செய்திகளுக்கு எம்மோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மேலும் தகவல்களையும் சுவிட்சர்லாந்து செய்திகளையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.